இது என்ன விட்டாதான் சூப்பர் இருக்கிறாங்க
ஆட்டமா
ஆட்டமா
ஆட்டமா ஆட்டமா, வீடு நான் விளையாடு பாடு.
ஏரம்பா ரம்பா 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 பன்னி சம்பா ரம்பா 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 பன்னி சம்பா.
ஈராறு மீது இளமான மேனி ஆறாறு நதி வாசமுனக்காக.
லா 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 லா.
ஈராறு மீது இன்று இளமான மேனி ஆறாறு நதி வாசமுனக்காக ஆடி யாருக்கு புரியாத புது பாட்டு பாடி அம்மாடி வரை தேடி எனக்காக ராக்கோழி சத்தம் கேட்கிறார். ராசாவை பூவாக வட்ட போடுகிறார். ராக்கோழி சத்தம் போடுகிறார். ராசாவை பூவாக வட்ட போடுகிறார்.
இவன் இவன் மாதிரிலாம் போவாங்க கத்துக்கிறாங்க இவன மாதிரியே வச்சு போறாங்க.
பொன்னான கொண்டாட்டம் போடாத பொன்னான நெஞ்சம் என்று காலம்.
இது ரகு போட்டு தான் கரெக்டாக இருந்திருக்கும்.
எனக்கு தெரியாது நான் போட்ட முடிச்சு எனக்கு சுகமாக்கி
அது மாதிரி நம்ம ஒரு மில்லு இல்லைப்பா, நம்ம ஒரு மில்லு இருக்கு.
எனக்கு தெரியாது நான் போட்ட முடிச்சு எனக்கு சுகமாக்கி தர வேணும் நான் ஒண்ணு காணாமல் நூறாக கண்ணால கட்டி வைக்கவா, ராசாவை கையால கொண்டு வைக்கவா,
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும். பொம்பளை இல்லாம ஆளுக்கு ஒரு இரநூறுபா கிடைக்கும். பொம்பளை இல்லாம ஆளுக்கு ஒரு இரநூறுபா.
கண்ணால கட்டி வைக்கவா, ராசாவி கல்யாணி இருக்கவா பொன்மான பூமி பொன்னாட்டம் போடாத பொன்னான நெஞ்சம் காதல் மாறாது கண்ணில் என்ன உண்டு சொல்லம்மா.
பாரம் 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 பாவண்டி சம்பாரம் பாரம் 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 பாவண்டி சம்பாரம். ஓய்
வணக்கம். சிந்திக்க அறிவும் செயல்படுத்த உடலும் மனதிற்கு அறவும் சிரமம் தந்தே என் நண்பர்களுக்கு வணக்கம்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி மாறி.
ஆமா, அச்சம் ஞானம் மனம் பருப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணத்திற்கும் கட்டுப்பட்டு பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை தேடி தருபவளே பெண்ணாவள். குணபுரி நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து காவேரி காவியா என்று பெயர் பெற்று நாம் இருவரும் வாழ்ந்து போறோம். தாய் தந்தை சந்திக்க வேண்டும். புறப்பட்டு போகலாம்.
தேவா திருநடனம், தேவா திருநடனம், தேவா திருநடனம், தேவா திருநடனம்,
மாமினி கண்ணில் அமர்ந்த வேலனே மாடவன் தரமும் மறைக்கூறனே. ஆபத்தை கிழமையாகும் வேலனே, ஆபத்தை கிழமையாகும் வேலனே, கதியென உடனடி புரிந்தேன் நானும் தேவா திருநடனம்.
திருநடனம், திருநடனம், திருநடனம்.
பிறந்தக்க பிறவியா மானிட பிறவியில் வர தமிழாக எங்களிடத்தை பாலோட்டி சீராட்டி பண்பு தர சேர்த்தூட்டி தாளாட்டி கவிவூட்டி தன்மான உணர்வூட்டி எடை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த ஒரு வணக்கம். ஐந்து வயது பருவத்தில் அறியாத நேரத்தில் பிச்சுமலை எண்ணங்கள் பிறந்து வரும் காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை உன்னதமாக எழுக்கழித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த ஒரு வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவனாக விளங்கும் இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த குணமொழி நாட்டை குணசேகரன் குணசேகரன் பெயர் பற்றி என்னுடைய நாட்டு மக்களை சீர சிறப்புடனே பாதுகாத்து வருகிறேன். ஆண்டவன் அருளால் உணவது என்ற மங்கையை வளர்த்தி நாங்கள் இருவரும் இல்லறத்தில் ஈடுபட்டோம். அழகான இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தோம். மூத்தவளுக்கு காவேரி என்றும் இளையவளுக்கு காவியா என்ற பெயர் சூட்டி குழந்தைகள் வளர்ந்து வாலிப திசை அடைந்து விட்டார்கள். காலாகாலத்தில் அவர்களுக்கு தாய் தந்தையாகிய நாங்கள் செய்ய வேண்டிய கடமை செய்து முடிக்க வேண்டும். புறப்படுகிறேன் என்னுடைய மனைவி சந்திக்க.
பாசமுள்ளே பாண்டியரி காத்து கட்டும் பாவலரி நானே
விளையாடே
ஒரு மேடே போடட்டுமா, ஒரு கூடை ஒரு மானே போடட்டுமா.
போடே பாசமுள்ளே பாண்டியரே ஆசவத்தே காவலரே ஆடே விளையாடே.
கட்டழகே பெட்டகமே பொட்டு வச்சே ரத்தினமே,
கட்டழகி பெட்டகமே புத்தி வச்சே ரத்தினமே.
கட்டழகே பொட்டு வச்சே ரத்தினமே, வித்தரையே விட்டு விட்டு ஊரையெல்லாம் சுத்தணுமே. ஏ கண்ணால உள்ளூரு ஊறுதடி போனே, ஏ கண்ணால போடுகிற உள்ளூர் அட உஷாரா.
பாசமுள்ளே பாண்டியரே ஆசவத்தே காவலரே
நெத்தியிலே பச்சை பொட்டு வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு,
நெத்தியிலே வச்சப்பட்டு
நெத்தியிலே பச்சை பொட்டு வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு, உத்தமியா வாங்கிக்கிட்டேன் கூறப்பட்டு கண்ணால நீர் வல்லம் போடுகிற பொம்பளை உள்ளூர் ஊருகைய நீ அட முத்தாருந்தா விட்டா என்ன
பாசமுள்ள பாட்டியரே ஆசை வச்சேன் காவலரே ஆட விளையாட.
வணக்கம். முத்தானமணி எடுத்தி முல்லைப்பு சரத்தெடுத்தி தித்திக்கு தீடெடுத்தி திவிட்டல் சொல்லெடுத்தி இந்த பாவை உள்ளவரை பாடினேன் பாட்டி என் நாவில் அமுதை சரஸ்வதிக்கு வணக்கங்கள் பல. குணபுரி நாட்டு மன்னருக்கு மகள மனைவியாக குணவதி என்று பெயருடன் இருக்கிறேன். அனுதினமும் அத்தானை சந்திப்பது வணக்கம்.
கண்ணே குணவதி,
அத்தா வந்துட்டீங்களா? நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறார், சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து ஆடுகிறான். நாதஸ்வர ஓசையிலே
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து
வந்து ஆடுகிறான்.
சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசை
ஓசையிலே
கோலமிட்ட மணவரையிலே குங்குமத்தில் சங்கமத்தில்
கோலமிட்ட மணவரையில்
கோலமிட்ட மணவரையிலே குங்குமத்தில் சங்கமத்தில் மாலையிட்ட பூங்கழுத்தில் தாலி கட்டும் வேளையிலே ஊரார்கள் ஊர்வலத்தில் வரும் பொழுது ஊரார்கள் ஊர்வலத்தில் வரும் பொழுது தேவன் வந்து பாடுகிறார், தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர தேவன் வந்து பாடுகிறார், சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே
நாதஸ்வர
நாதஸ்வர ஓசையிலே.
கண்ணே குணவதி, அந்த ஆண்டவன் எனக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து பூவு பூசு மஞ்சள் முகத்தோடு திருமாங்கல்யத்தை உனக்கு பாக்கியம் தர வேண்டும் என்ற மனதார வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க வாழ்க.
நம்ம இருவர் செய்த புண்ணியமே அதுதானே.